டை ஆட் பண்ணாங்கன்னா பச்சை கலரில் க்ரீன் இருக்குது. அந்த க்ரீன் கலரை டை ஆட் பண்ணாங்கன்னா அவ்வளோ கலர் வரும். அது வந்து கம்ப்ளீட் பாய்சனஸ், கேன்சர் உண்டு பண்ணக்கூடியது. இது எப்படி நம்ம வந்து நம்ம பஞ்சு மிட்டாயில் இருக்குதோ அதே மாதிரி தான் இதுலேயும். சென்னையில் ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு மீடியமான கடை, புழுவெல்லாம் இருந்தது அதில். அது ரொம்ப கண்டிப்பாக குடலில் ஒட்டிக்கும், லிவரில் ஒட்டிக்கும், கிட்னியில் போய் ஒட்டிக்கும், உடலில் எல்லா பக்கமும் ரத்த ஓட்டம் எங்கெங்கே இருக்குதோ எல்லா பக்கம் அந்த இடத்துல எல்லாம் லோக்கலாக புண்ணு உண்டு பண்ணும். என்னைக்கு அந்த பானையை கழுவுனான்னு கூட தெரியாது. அந்த தண்ணியெல்லாம் ஒரு பானை நிறையா வச்சுருப்பான். ஒரு ஒரு நாளைக்கு விற்றுடுவான், அவ்வளோ ஃபுல்லும் விற்க முடியாது. அதாவது பயங்கரமாக நல்லா ஓடுது அப்படின்னா ஓரளவுக்கு வைக்கலாம். மீதி பா தண்ணி இருந்ததுன்னா தூக்கி ஊற்ற மாட்டான், அடுத்த நாள் எடுத்துகிட்டு வருவான். இவ்வளோ கூட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே தான் உள்ளுக்கார அப்படியே ஒழுங்காக போய் உள்ளே போய் பார்த்தா அந்த கடை முழுக்க எல்லாம் வந்து அழுகி போன பழங்களாக இருக்குது. கம்ப்ளீட் அழுகி போன பழங்கள் உள்ள கூட கூடயே வச்சுருந்தான். ரொம்ப ஷாக் ஆனோம். ஸோ அப்போ தான் யோசனை பண்ணுறப்போ பண்ணோம், என்னத்தினால வந்துடும் panipuri யில் என்ன எப்படி கேன்சர் வரக்கூடியதுக்கு என்ன காரணம்? இரண்டு வகையில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று,
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேங்க.
கர்நாடகா உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நடத்திய ஆய்வில் மக்கள் விரும்பி சாப்பிடும் panipuri யில் புற்றுநோய் விளைவிக்கும் செயற்கை நிறமிகள் இருப்பதாக அதிர்ச்சி தகவல். கர்நாடகா முழுவதும் இருநூத்தி அறுபது மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு ஆய்வுக்கு உட்படுத்தியுள்ளது. இதில் நாற்பத்தி ஒரு மாதிரிகளில் புற்றுநோய் விளைவிக்கக்கூடியதாகவும் பதினெட்டு மாதிரிகள் மனிதர்கள் உண்பதற்கு தகுதியற்றதாகவும் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இது நான் படிக்கும்போது எனக்கே ரொம்ப ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம்தான். அப்படி என்ன சார் இந்த பா panipuri யில ஒரு பாதிப்பான ஒரு விஷயங்கள்?
பஞ்சு மிட்டாய் கணக்கு தான் இதே இதேமா இதே மாதிரி தான் அது. ஏன்னா இப்போ panipuri வந்து நாங்களும் காலையில் எங்களுக்கு தான் நியூஸ் வந்தது, இது மாதிரி க கர்நாடகாவில் எஃப்எஸ்எஸ்ஐ எடுத்து இது மாதிரி வந்திருக்கு, கார்சினோஜன் ஏஜென்ட்ஸ் வந்து அதில் இருக்குது அப்படின்னு. ஸோ நான் panipuri ன்றது வந்து நல்ல ஃபுட்டு தான், நான் அதை வந்து மறுக்க விரும்பல. அதாவது ப ப்ராப்பராக மைதா வாங்கி இந்த பூனே பூரி செஞ்சு அதுக்கு அந்த மசாலாலாம் நல்லா கிளியராக பண்ணி அந்த பானியை வந்து தயாரிக்கிறது வந்து முறையோடு பண்ணி அதை வச்சு ஒரு நாளைக்கு மட்டும் யூஸ் பண்ணோம்னா அது வந்து இப்போ என்ன ஆகுதுன்னா, இதில் நம்ம நிறையா வீடியோஸ் பார்த்துருக்குறோம். இந்த panipuri தயாரிக்கிற இடம் எப்படி இருக்குன்னு முதல்ல அதை பார்க்கணும். அதில் என்னென்னத்தை சேர்க்குறாங்கன்றது நமக்கு தெரியல. ஏன்னா நமக்கு நிறையா வந்து கர்நாடகாவில் தான் இந்த panipuri, பெங்களூரில் தான் நமக்கு பேக் பண்ணி நமக்கு வந்து வருது, நமக்கு பேக் பண்ணி.
நமக்கு சென்னையில் கூட கம்மி தான். நமக்கு பே பேக்கிங்கே வந்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து அந்த பா அந்த இது பானி அந்த அந்த பூரி கொடுத்து விட்றாங்க. ஸோ எப்படி தயாரிக்கிறாங்க என்னன்றதெல்லாம் நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா அந்த உருளைக்கிழங்கு, இந்த கிழங்கு போடுறாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து மசாலா அது இதெல்லாம் போட்டு செமி குக்குடாக தான் இருக்கும் மேக்ஸிமம்.
ஓகே, சரியா வந்திருக்காது.
சரியாக வந்திருக்காது. ஃபுல்லாக வந்துட்டு கொல கொலன்னு ரொம்ப இதாகிடுன்னு சொல்லிட்டு பாதி குக்கிங்லேயே எடுத்துருவாங்க, அதில் ஆட் பண்ணுறது. அது அது கண்டாமினேஷனுக்கு ஒரு வழி கொடுக்கும். மூணாவது எடுத்திங்கன்னா அந்த பானி, இந்த பானி தயாரிக்கிறது வந்து பார்த்தோம்னா நார்மலாக எப்படி தயாரிப்பாங்கன்னா கொத்தமல்லி, புதினா, இஞ்சி, உப்பு, சர்க்கரை, அது மாதிரி இந்த ஐட்டங்கள்லாம் போட்டு ஃப்ரெஷ் வாட்டரில் தயார் பண்ணணும். ஒன்று அதில் வந்து ஒன்லி கரண்டி மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இதுதான் வந்து அந்த பானையில் வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சு அந்த பானையில் எடு எடுத்து நமக்கு கொடுக்கணும். இதுதான் நமக்கு. ரெண்டாவது க்ளவ் போட்டிருக்கணும். நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல இது மாதிரி பண்ணுறது பார்க்குறீங்களா? ரொம்ப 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 கம்மி, ரொம்ப சில இடத்துல மட்டும்தான். ஏன்னா அதை அப்படியே கையில் உடச்சி அப்படியே மோந்து அப்படியே போட்டு ஒரு துணி ஒன்று தொங்கிட்டு இருக்கும் பக்கத்தில், அதுலேயே கையை தொடச்சிக்குவான். மூணு நாள் நாலு நாளைக்கு அந்த துணியை துவைக்க மாட்டாங்க, அது அப்படியே இருக்கும். So full of contamination. So இப்போ கண்டாமினேஷன் கூட நம்ம பயப்படுறதுக்கு ஒரு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் இப்போ இந்த கேள்விப்பட்ட இந்த இந்த கார்சினோஜன், அதாவது கேன்சர் வரக்கூடிய இப்போ கெமிக்கல்ஸ் இருக்குன்றது வந்து எங்களுக்கு அதிர்ச்சியாக தான் இருக்கும். ஸோ அப்போ தான் யோசனை பண்ணுறப்போ பண்ணோம், என்னத்தினால வந்துடும் panipuri யில் என்ன எப்படி கேன்சர் வரக்கூடியதுக்கு என்ன காரணம்? ஸோ அதுக்கு மெயினான காரணங்கள் நாங்கள் இப்போதைக்கு இப்போ என்ன நம்ம இன்றைக்கி தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். நம்ம வந்து இப்போ அந்த சாம்பிள்ஸ் எல்லாம் நம்ம எடுக்க போகிறோம். எதனால் வந்திருக்கலாம்? இன்னும் எங்களுக்கு வந்து ஃபுல் ரிப்போர்ட் வந்து கர்நாடகாவிலேருந்து நம்ம கைக்கு வரல, நம்ம அது வர்றதுக்கு சரி யோசனை பண்ணுறப்போ இரண்டு வகையில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று, அந்த மசாலா நான் ஏற்கனவே உங்களுக்கு நம்ம ஒரு ஒரு விஷயம் ஆச்சு தெரியுங்களா, எவரெஸ்ட் மசாலா, அந்த எம்டி எம்டிஹெச் மசாலா எல்லாம் ஒருவேளை அதிலிருந்து வந்திருக்கலாம். ஏன்னா அது மசாலா தான் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஒன்று அதில் வந்துருக்கலாம். ரெண்டாவது இந்த பானி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம என்ன தான் கொத்தமல்லி புதினா இதெல்லாம் போட்டு நீங்கள் இப்போ அரைச்சி பண்ணினாலுமே இந்த க்ரீன் கலர் வராது. பியூர் க்ரீன், நல்ல பிரைட் க்ரீன் வரும் பார்த்தீங்களா, அந்த க்ரீன் கலர் வராது. அதாவது அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா டை ஆட் பண்ணுவாங்க. டை ஆட் பண்ணாங்கன்னா பச்சை கலரில் க்ரீன் இருக்குது, அந்த க்ரீன் கலரை டை ஆட் பண்ணாங்கன்னா அவ்வளோ கலர் வரும். அது வந்து கம்ப்ளீட் பாய்சனஸ், கேன்சர் உண்டு பண்ணக்கூடியது. இது எப்படி நம்ம வந்து நம்ம பஞ்சு மிட்டாயில் இருக்குதோ அதே மாதிரி தான் இதுலேயும் அந்த கலர் அந்த கலர் வந்து நம்ம ஃபுட் கிரேடில் சேராது. அளவுக்கு மீறி போயிடுச்சுன்னா அது என்ன ஆகுன்னா ஓரளவுக்கு தான் பாடி பார்க்கும், சிறிதளவு தான் அது ஏற்றுக்குவோம், ஓரளவுக்கு ஏற்றுக்கும். அதை மீண்டும் மீண்டும் நீங்கள் சொன்ன மாதிரி காலையில், மத்தியானம், சாயந்தரம் ஒரு ஒரு ரொட்டீன் ஃபுட்டு மாதிரி எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அது வெளியேறவே ஏறாது. கண்டிப்பாக குடலில் ஒட்டிக்கும், லிவரில் ஒட்டிக்கும், கிட்னியில் போய் ஒட்டிக்கும், உடலில் எல்லா பக்கமும் ரத்த ஓட்டம் எங்கெங்கே இருக்குதோ எல்லா பாக்கம் அந்த இடத்துல எல்லாம் லோக்கலாக புண்ணு உண்டு பண்ணும்.
அந்த ஆறாத ரணமாக இருக்கும். அது பாடி விட்டு வெளியே போயிடுச்சுன்னா பிரச்சனை கிடையாது, அது பாடிக்குள்ளேயே இருக்கும், வெளியே ஏற்ற தெரியாது, கிட்னிக்கு தெரியாது. இயற்கையான ஒரு உணவாக இருந்ததுன்னா கிட்னிக்கு தெரியும், அது வெளியேற்றிடும், நார்மலாக மோஷனில் வெளியே போயிடும். இதெல்லாம் போய் ஒட்டிக்கிச்சுன்னா, பிளட்டை விட்டு ஒட்டிக்கிச்சுன்னா அந்த புண்ணு ஆறாத அந்த ரணம் புண்ணு அப்படியே கேன்சராக மாறும். அதுக்கு தான் இப்போ இந்த கர்நாடகாவில் எஃப்எஸ்எஸ்ஐ வந்து அது மாதிரி பண்ணியிருக்காங்க. நாம் அது கேள்விப்பட்ட உடனடியாக இன்றைக்கி வந்து ஆணையத்திலேருந்து ஒரு இது உடனடியாக இதை பாருங்கள், இங்கே சென்னையில் ஏதாவது இருக்காங்களா, தமிழ்நாட்டில் ஏதாவது இது மாதிரி பண்ணுறாங்களா, இந்த மாதிரி கலப்படங்கள் பண்ணி ஏதாவது கொடுக்குறாங்களா, உடனே செக் பண்ணுங்கன்னு சொல்லி ஆணையிட்டிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி நாங்கள் எல்லாமே, நான் இன்றைக்கி சென்னை முழுக்கவே நான் ரைட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்னைக்கு ரைடு போயிருக்கப்போ
இப்போ நாங்கள் போக போகிறோம். இப்போ மேக்ஸிமம் பார்த்தோம்னா ஈவினிங் ஹவர்ஸில் தான் மக்கள் வெளியே வருவாங்க. அப்போ அப்போ தான் அப்போ தான் நிறைய வண்டிகள் வெளியே வரும். நம்ம நமக்கு சென்னை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னாவே நம்ம டி நகர், மெரினா பீச்சு, பெசன்ட் நகர், ஸோ இந்த மாதிரி இடம் நமக்கு இன்னும் போனோம்னா நார்த் மெட்ராஸ். ஏன்னா நம்ம நார்த் இந்தியன்ஸ் வந்து அங்கே நிறைய இருக்காங்க நமக்கு. நான் சவுக்கர்பேட்டை அந்த ஏரியாலாம் பார்த்தோம்னா நமக்கு நிறைய அவங்க அவங்க வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒன் ஆஃப் the food வந்து இந்த panipuri. தரமான இருக்கிற கடைகள்லாம் இன்றைக்கி இருக்குது. சென்னையில் நிறைய கடைகள் தரமாக இருக்குது. ஆனால் அந்த தள்ளு வண்டி எங்ககிட்ட அந்த ட்ரைனிங் எடுக்காதவங்க அவங்களதெல்லாம் பார்த்தோம்னா ஸ்டாண்டர்டே இருக்காது. எப்போ என்ன நடக்குன்னு தெரியாது. என்னென்னா என்னைக்கு அந்த பானையை கழுவுனான்னு கூட தெரியாது. அந்த தண்ணியெல்லாம் ஒரு பானை நிறையா வச்சுருப்பான், ஒரு ஒரு நாளைக்கு விற்றுடுவான், அவ்வளோ ஃபுல்லும் விற்க முடியாது. அதாவது பயங்கரமாக நல்லா ஓடுது அப்படின்னா ஓரளவுக்கு விற்கலாம். மீதி பா தண்ணி இருந்ததுன்னா தூக்கி ஊற்ற மாட்டாங்க, அடுத்த நாள் எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ அது இப்போ ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா கூட பரவாயில்ல, இவங்க கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கும் வாய் வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதே அந்த பொருள் வந்து சூடான பொருளாக இருந்தாலும் நம்ம பயப்படாமல் சாப்பிட்லாம். அதில் கிருமிகள் வள வாழ்வதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை. இது பூரா பச்சை பூரி ப கோல்டாக இருக்குது, மசாலா கோல்டாக இருக்குது, பானி கோல்டாக இருக்குது, சட்னி கோல்டாக சில்லுன்னு இருக்குது. எதுவுமே சூடான பொருளே கிடையாது. அப்போ அந்த பாக்டீரியா எதில் வேணுமாலும் வளரலாம். ஸோ இப்படி வள வர வளருது அப்படின்னு சொன்னோம்னா ரெண்டு வகையாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன்று வந்து உடனடியான பாதிப்பு, ஸோ லைக் ஏ வயிற்று வலி, வாந்தி, பேதி, இதுதான் பயங்கரமாக வரும். ஸோ பார்த்தோம்னா எதனால் வாந்தி பேதியெல்லாம் வருது? Because of bacterial growth. அதனால் இது வந்து ஷார்ட் டேர்ம், அது வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஆனால் அடுத்தது பார்த்தோம்னா லாங் டேர்மில் நான் சொன்ன மாதிரி கேன்சர் இது வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் இப்போ வந்து நம்ம உடனடியாக தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரி வந்துடக்கூடாது, இந்த ஸ்டேஜுக்கு விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி ஸோ நமக்கு எங்கேயோ ஒரு பெல் அடிக்குது, இங்கே வேலையை ஆரம்பிச்சிட்டோம் நம்ம.
இப்போது ஒரு போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட போய் கேட்டோம் அப்படின்னா, ஒரு ரிட்டையர்ட் போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்னு வச்சுக்கோமே, அவங்கள்ட்ட போயிட்டு கேட்டோம் அப்படின்னா வந்து இது வரைக்கும் உங்களோட சர்வீஸில் ஹேண்டில் பண்ணதுலேயே ரொம்ப உங்களையே பிரமிக்க வச்ச கேஸ் எது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒன்று இருக்கும். அந்த மாதிரி இது வரைக்கும் நீங்கள் நிறையா ரைடு பண்ணியிருப்பீங்க, அதில் என்னப்பா அப்படி பண்ணியிருக்கீங்க நீங்கள் அப்படின்ட்டு நீங்கள் உங்களை நினைக்க வச்ச கேஸ் அந்த மாதிரி கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் ஏதாவது ஷேர் பண்ண முடியுமா?
நாங்கள் போகிறதெல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது.
ஓ! டெய்லியுமே.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான்ப்பா இருக்குது.
ஆ.
எனக்கு இல்லை ரொம்ப என்ன இது பண்ணினது வந்து பார்த்தோம்னா, ஒரு கடையில் வந்து ரொம்ப புழு பிடிச்ச க சிக்கனெல்லாம் வச்சுருந்தாங்க. சிக்கன் மட்டன்.
சென்னையா?
ஆமாம், சென்னையில் ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு மீ மீடியமான கடை. புழுவெல்லாம் இருந்தது அதில். மட்டன் சிக்கன்லாம் புழு நெளிஞ்சிக்கிட்டு இருந்தது. அது ரொம்ப அது ஒன்று. இன்னொன்று வந்து ஜூஸ் கடை. அந்த ஜூஸ் கடையில் போய் பார்க்குறப்ப நிறைய பேர் குடிச்சிட்டு இருந்தாங்க. நான் எதர்ச்சியாக நாங்கள் ரைடுக்கு வேறு ஆப்போசிட்டில் நான் ரைட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் கடையில். அப்போ இவங்க இவ்வளோ கூட்டம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே தான் உள்ளுக்கார அப்படியே ஒழுங்காக போய் உள்ளே போய் பார்த்தா அந்த கடை முழுக்க எல்லாம் வந்து அழுகி போன பழங்களாக இருந்தது. கம்ப்ளீட் அழுகி போன பழங்கள் உள்ள கூட கூடயே வச்சுருந்தாங்க. ரொம்ப ஷாக் ஆனோம். அப்புறமேட்டு பார்த்தா அந்த அழுகின பழத்தை மட்டும் அழுகாமல் கட் பண்ணிவிட்டு ஜூஸ் போட்டு போட்டு கொடுத்துட்டு வந்திருக்காங்க. கடைக்குள்ளே பூரா எலி, இது இது சொல்லுவாங்க கரப்பாம்பூச்சி இப்படி தின்னுக்கிட்டு இருக்குது எலிங்கெல்லாம். அது நான் ரொம்ப ஷாக்கான விஷயம். அது ரொம்ப சென்னையில்.
சென்னையிலே இந்த மாதிரி.
அப்புறம் விசாரிச்சாதான் பார்த்தோன்னா கோயம்பேட்டில் வந்து அடிமாட்டு விலைக்கு அந்த பழத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து அங்கே பார்த்தீங்கன்னா அந்த நிறைய காய்கள் வரப்போ அடிபட்டு வரும், அந்த பழங்களெல்லாம் அடிபட்டு வரும். அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, செக்ரிகேட் பண்ணிவிடுவாங்க. அதெல்லாம் இப்போ கா ஆப்பிள் ஒரு கிலோ நூறுரூவானா இதெல்லாம் பதினஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வருவாங்க. ஜூஸ் போட்டு கொடுக்குறது பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அப்படி போட்டு கொடுக்குறப்போ அவ்வளோ லாபம் உங்களுக்கு கிடைக்கும். அது யாருக்குமே நஷ்டம் இல்லை, அவங்களுக்கும் நஷ்டம் கிடையாது. இது குப்பைக்கு போகிற பழத்துக்கு அதுக்கு ஒரு பத்து ரூபா அவனுக்கு வந்துடுது. இவன் பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து நான் ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறான், நாற்பது ரூபா லாபம். ஸோ இது ரெண்டும் எனக்கு ரொம்ப உறுத்தலாம். ஆனால் டெய்லி ஒரு ஒரு அனுபவம் தான் எங்களுக்கு.